அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுடைய பயணத்தில் சொன்னார்களே, கேட்டார்கள், செம்பாலான நகங்களால் சிலர்கள் தங்களுடைய மார்புகளை எல்லாம் அந்த அளவுக்கு கீறி கீறி எடுத்துக் கொண்டிருந்தார்கள். இவர்கள் யார்? அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், ஜிப்ரீல் இவர்கள் யார்? யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஜிப்ரீல் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? இந்த உலகத்தில் மற்றவருடைய குறைகளை தேடி திரிந்து புறம் பேசி திரிந்தார்களே அவர்களுடைய தண்டனை என்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சர்வ சாதாரணமாக இன்றைக்கு மக்களுடைய நாவில் இந்த புறம் தவழுது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், ஒரு மூமின் என்றால் யார்? முஸ்லிம் என்றால் யார்? அல் முஸ்லிம் மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி. ஒரு முஸ்லிம் யார்? யாருடைய கரத்தாலும் யாருடைய நாவாலும் பிற முஸ்லிம்கள் பாதுகாக்கப்படுகிறார் அவர் முஸ்லிம். அப்படி என்றால் ரசூலுல்லாஹ் யார்? தஹஜ்ஜத்தில் நின்றவர் முஸ்லிம், இத்தனை நோன்புகள் பிடித்தவர் முஸ்லிம். அதெல்லாம் செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹ் என்ன டெஃபினேஷன் கொடுத்தார்கள்? எந்த ஜமாத்தில் இருக்கலாம், அவர் முஸ்லீமாக இருந்தால் உங்க நாக்கு அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், உங்க கரம் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். பெருமானார் ஹஜ்ஜத்துல் விதாவுல என்ன பேசினார்கள்? இது என்ன நகரம் என்று கேட்டார்கள், இது என்ன நாள் என்று கேட்டார்கள். அது எல்லாம் எவ்வளவு புனிதமோ அது எல்லாம் விட ஒரு முஸ்லிமுடைய மானம் புனிதம் என்றார்கள். ஒரு முஸ்லிமுடைய மானம் புனிதம் என்றார்கள். இவையெல்லாம் காப்பாத்தினோமா? எக்கச்சக்கமான ரமலான்களை தாண்டி வந்து விட்டோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார் இவைகளை பாதுகாத்தோமா? ஒரு இடத்திலே நான் பெருசாக இந்த ஃபித்னாக்களை பற்றி பேசுவதே இல்லை. இந்த தௌஹீத் ஜமாத்தில் ஒரு சிலர்கள் தௌஹீத் ஜமாத் என்று சொல்லி இந்தியாவில் அடித்துக் கொள்கிறார்கள். இவைகளை பற்றி பேசுவதே இல்லை. ஒரு தடவை ஒரு சகோதரனை காட்டினார், அந்த ஃபித்னாவை பார்க்க நான் விரும்பவும் இல்லை. ஆனால் ஒன்றை காட்டினார். அதை பார்த்த பிறகு நான் பயானில் சொன்னேன், ஒரு சகோதரர், அந்த ஜமாத்தை சேர்ந்த ஒரு சகோதரர், இன்னொரு சகோதரர் அப்பாஸ் அலி என்று வெளியே போன ஒரு சகோதரருக்கு என்ன பேசினார் தெரியுமா? நரகத்து நாய் என்றார். நரகத்து நாய் என்றார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை TNTJ சேர்ந்த ஒருவர் சொன்னார். அந்த நேரத்திலே இதை பார்த்த உடனே மேல் புல்லரிப்படைஞ்சிட்டு, இது வீடியோக்கள் இப்படி பரவுது, இது என்ன, இதனுடைய நிலைமை என்ன? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, யாருக்காவது தீர்ப்பு கொடுக்கலாமா? குடித்து கொண்டு ஒருத்தன் இருக்கிறான், நீ நரகத்து நாய் என்று தீர்ப்பு கொடுக்கலாமா? நஊது பில்லாஹி மின்ஹா. அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துடைய அகீதா என்ன? அல்லாஹ் எவரையும் மன்னிக்க போதுமானவன். யா இபாதி அல்லஸீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். ஏ என்னுடைய அடிமைகளே, உங்களுக்கு நீங்களே தீங்கு செய்த என்னுடைய அடிமைகளே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் நம்பிக்கை இழக்க வேண்டாம். உத்ஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னை அழையுங்கள், நான் பதில் தருகிறேன். என்ன பேசினார்கள்? இந்த வீடியோ கிளிப் நிச்சக்காலமாக இருக்கிறதா? அவர் நரகத்தின் நாய் என்ற ஒரு தலைப்பின் கீழே பேசுகிறார். அப்பாஸ் அலி என்ற சகோதரர் TNTJ விட்டு வந்த பிறகு இவர் என்ன பண்ணுகிறார் என்றா, நீதான் நரகத்து நாய் என்றார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி. அல்லாஹ் என்ன கேட்பான் மறுமையிலே? எங்கே அவன் எங்கே அவன் என்று கேட்பான். யாரை? என்னுடைய அடியானை நான் மன்னிக்க மாட்டேன் என்று சொன்னவன் எங்கே என்று கேட்பான். யா அல்லாஹ், இவர்தான் என்று அழைக்கப்படுவார் ஒருவர். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அவர் செய்த பிழை என்ன? அவர் ஒரு ஆபித், நிறைய தொழுவார். அவர் ஒரு நாள் அல்லாஹ்வை வணங்குவதற்கு போகிற நேரம் இன்னொரு அடியான் இருக்கிற நேரம் கேட்டார், வாங்கப்பா அல்லாஹ்வை வணங்க போவோம். இந்த அடியான் என்ன சொன்னான்? என்னை பார்க்கவா அல்லாஹ் உன்னை படைத்தான். அந்த நேரம் ஆத்திரம் முத்தி போன ஆபித் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவன் ஒரு வார்த்தை சொன்னார், உன்னை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இது முன்னாடி காலத்தில் நடந்தது. மறுமையில் அவனை அல்லாஹ் அழைப்பான். அழைத்து விட்டு கேட்பான், எங்கே எங்கே அவன்? நான் மன்னிக்க மாட்டேன் என்று சொன்னவன் எங்கே என்று கேட்டுவிட்டு, உனக்கு யாரு சொன்னது நான் மன்னிக்க மாட்டேன்? அவன் என்ன செய்வான்? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இவனுடைய, அதாவது என்னை பார்க்கவா அல்லாஹ் உன்னை படைத்தான் கேட்டானே, இவனுக்கு இவருடைய எல்லா நன்மையும் தூக்கி கொடுத்து போ நரகத்தன்பான, நான் எவனையும் மன்னிப்பேன் என்பான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ்வுடைய mannippu இது முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி. இதை பார்த்தாவது திருத்துவதற்கு யாரும் இல்லையா? இந்த கிளிப்பை அகற்றுவதற்கு யாரும் இல்லையா? நாங்கெல்லாம் ஒரு சகானில் உட்கார்ந்து சாப்பிட்டோமே, ஒரே மாதிரி பேசினோமே, ஒரே மாதிரி கொள்கை பிரச்சாரம் செய்தோமே. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் எங்கே போகிறது? குர்ஆன் சுன்னா என்ற பேரில் எங்கே போகிறது? நாவு வந்த விதத்தில் எல்லாம் பேச அல்லாஹ் எங்களை மன்னிக்கணும். ஒரு நேரத்தில் நாங்களும் அப்படி பேசினோம், அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும், மைக்கை பிடித்தால் எதையும் பேசலாம் என்று நினைத்த ஒரு காலம் இருந்தது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு மன்னிப்பை தர வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படிப்பட்ட பாசறையில் வளர்க்கப்பட்டோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு மோமினுக்கு அப்படி பேசவே முடியாது. ஒரு மோமின் தன்னுடைய பேச்சு சொர்க்கமா நரகமா என்று தீர்மானிக்கப்படும் என்றால் அது எப்படிப்பட்டது? இந்த முழு ரமலான் எதுக்கு? இந்த நாக்குக்கு இல்லையா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே? இந்த முழு ரமலான் எதுக்கு? இந்த தொடைகளுக்கு மத்தியில் உள்ளதை பாதுகாப்பதற்கு இல்லையா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே? அப்படி என்றால் சத்தியம் என்று ஒன்று சேர்க்கப்பட்ட கூட்டம் எந்த திசையை நோக்கி போனது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே? ஹவாரிஜ்கள் இப்படித்தான் வெளியேறினார்கள். குர்ஆன் என்றார்கள், சுன்னா என்றார்கள். உத்தம சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் யாரை சுவர்க்கவாசி என்றார்களோ அவர்களை நரகவாசி என்று ஃபத்வா கொடுத்தார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், நீங்கள் வரலாறை தோண்டி பாருங்கள், எக்கச்சக்கமான ஆச்சரியமான நிகழ்வுகளை நீங்கள் பார்ப்பீர்கள். அந்த சஹாபாக்களுடைய அதாவது விட்டு கொடுப்பு, அவர்கள் நடந்து கொண்ட விதம், அவர்களுக்கு பெருமை வர வேண்டுமாக இருந்தால் எவ்வளவோ சபைகள் இருந்தது அவர்கள் பெருமைப்படுவதற்கு. நாங்கள் யாரென்று அவர்கள் அதை மட்டும் இது பண்ணிக் கொள்வதற்கு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அவர்கள் எல்லா நேரத்திலையும் பயந்தார்கள். எல்லா நேரத்தும் உமர் பின் ஹத்தாபுடைய மரண நேரம் அவர் சொன்னார், உமர் உனக்கு நாசம் உண்டாகட்டும் என்றார். எப்படி சொன்னார்? உன் அல்லாஹ்வுடைய அருள் இல்லாவிட்டால் இது கங்கால என்ன நடப்பு என்று தெரியாத உமர் உனக்கு நாசம் என்றார். அவர் அவருக்கே சொல்லிக் கொண்டார். ஒவ்வொரு முஃமினும் தன்னுடைய கடைசி நேரத்தில் அதை நினைத்தார். ரஹ்மானுடைய அருள் இல்லாமல் சொர்க்கம் போக முடியாது. அந்த அருளையே வேண்டினார்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. உமர் பின் ஹத்தாப் அவருக்கே சொல்லிக் கொண்டார். இந்த உம்மத்தில் நீங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் பாருங்கள், அவர்கள் பேசிய வார்த்தைகளை கொஞ்சம் பாருங்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அதனால் அதனால் நீங்கள் முழு வரலாறையும் புரட்டி பார்த்தால் உங்களுக்கு தெரியும் இந்த உம்மத் எப்படி பக்குவமாக தன்னுடைய கல்வை பேணிக் கொண்டார்கள். அப்படி என்றால் அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாங்கள் நிஜமாக நோன்பு பிடிப்பவர்களாக இருந்தால், நிஜமாக நாங்கள் இந்த இரவு தொழுகையை தொழுதவர்களாக இருந்தால், எங்களுடைய கல்புகள் ஈமானால் நிரப்பப்பட்டிருந்தால் நாங்கள் mannippu கொடுக்கணும். எங்களுடைய கண்ணியங்கள் எல்லாம் ஒரு புறம் வைத்துவிட்டு அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை விரும்பினார்களோ அந்த விருப்பத்தை நோக்கி நாங்கள் இறங்கிவிடணும். 1000 பேர் எங்களுக்கு துரோகம் செய்யலாம், ஒரே நிமிடத்தில் அவர்களை மன்னிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எங்களுடைய கல்புகள் பக்குவமாக்கப்பட்டு இருந்தால் நிச்சயமாக அந்த இடத்துக்கு போவோம். இது சாதாரணமான வேலை இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா சொல்கிறான், இன்னஹு லகபீரத்துன் இல்லா அலல் காஷியின் வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாம். நீங்கள் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள். வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷியின். யார் அல்லாஹ்வுக்கு பயப்படுகிறார்களோ அவர்களை தவிர மற்றவர்களுக்கு இது பெரிய விஷயம் என்கிறான் அல்லாஹ். சாதாரண விஷயமா பொறுக்கிறது என்பது சாதாரண விஷயமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சாதாரண விஷயம் அல்ல. உண்மையாக தொழுகையும் பொறுமையும் கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேட வேண்டுமாக இருந்தால் நானும் நீங்களும் எக்கச்சக்கமாக எங்களுடைய உறவினர் விஷயத்தில் ஏதாவது குடும்ப விஷயத்தில் கண்ணியப்படுத்தவில்லையே என்று நாங்கள் பேசியிருப்போம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், ஒரு மூமினுடைய குணம் மன்னிப்பது. ரசூலுல்லாஹ் யாரையெல்லாம் மன்னித்தார்கள் மக்காவுக்கு வந்து? அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் எல்லாத்தையும் மன்னித்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய மன்னிப்பில் நான் ஆச்சரியப்பட்டது தெரியுமா? ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியை பற்றி சந்தி சந்தியாக பேசி திரிந்த உபை இப்னு சலூலுக்கு ஜனாசாவுக்கு வந்தார்களே ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் வகை அறிவிக்கும் வரைக்கும் ரசூலுல்லாஹ் அந்த உறவை பேணிக்கொண்டே இருந்தார்கள். மனைவிக்கு பேசினது ரசூலுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சஹாபாக்களுக்கே தெரியும் இவர்தான் பேசினார் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு. ஆனால் ரசூலுல்லாஹ் ஜனாசா தொழுவிக்கும் வரைக்கும் வந்தார்கள் என்று சொன்னால் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு தான் கோபப்பட்டார்கள். அவர்கள் தான் ரசூலுல்லாஹ்வை பிடித்து இழுத்தார்களே தவிர அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி ஒரு மன்னிப்பை நீங்கள் பார்க்க முடியாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அப்படி என்று சொன்னால் இந்த நேரத்தில் நானும் நீங்களும் இவை எல்லாத்தையும் படிக்கிற நேரம், இவை எல்லாத்தையும் ஒவ்வொன்றாக திருக்குர்ஆன் எக்கச்சக்கமாக பேசுகிறது.